Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம். சங்கீதம் 36:9. கர்த்தாவே, ஜீவ ஊற்று உம்மிடத்தில் இருக்கிறது, உம்முடைய வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கிறோம். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். கர்த்தரிடத்தில் ஜீவ ஊற்று உண்டு. அது மட்டுமல்ல, அவருடைய வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கின்றோம். எனக்கு பிரியமானவர்களே, நம்மிலே காணப்படுகின்ற ஆத்தும தாகத்தை தீர்க்க கர்த்தராலே மட்டும்தான் முடியும். ஏனென்றால் அவரே ஜீவ ஊற்று. ஆம், அவரிடம் நாம் செல்லும் பொழுது ஆத்தும தாகத்தை தீர்த்து ஆத்தும பசியை ஜீவ அப்பத்தை தந்து போஷிக்கின்றார். இந்த நாளிலும் ஒருவேளை நம் வாழ்க்கையிலே இருளான பகுதிகள் காணப்படுகின்றனவா? அல்லது நம் கண்முன்னே சில காரியங்கள் இருளாய் தோன்றுகின்றனவா? கவலைப்படாதிருங்கள். கர்த்தருடைய வெளிச்சத்திலே நாம் வெளிச்சம் பெற்று அப்படியாக இவ்வுலகிலே ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருக்கென்று சாட்சிகளாக வாழ முடியும். ஆம், எவ்வாறு நிலவானது சூரியனிடமிருந்து வெளிச்சத்தை பெற்று இரவிலே அது ஒளி தருகிறதோ, அதை போல கர்த்தருடைய வெளிச்சம் நம்மீது படும் பொழுது நாம் அதை பிறருக்கு ஒளி கொடுத்து ஆண்டவர் அண்டை வழிநடத்தக்கூடிய பெரிய ஸ்லாக்கியத்தை பெற்றுக்கொள்வோம். அப்படிப்பட்ட உன்னத ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தரின் கரத்தில் நம் வாழ்க்கையை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இரவு வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, இந்த புதிய நாளிலும் நீர் எங்களுக்கு பாராட்டின கிருபைகளுக்காக நன்றி அப்பா. ஆம் ராஜா, உம்மிடம் ஜீவ ஊற்று உண்டு என்பதை அறிந்து எங்கள் ஆத்தும தாகத்தை தீர்த்து கொள்ள கிருபை தாரும். ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் அண்டையிலே நீர் எங்களை அழைத்து சென்று எங்கள் தாகத்தை தீர்ப்பதற்காக நன்றி கர்த்தாவே. அது மட்டுமல்ல, உம்மிடமிருந்து நாங்கள் வெளிச்சத்தை பெற்று பிறருக்கு உம்மை நாங்கள் காட்ட கிருபை தாரும். இவ்வுலகிலே சாட்சிகளாக வாழ எங்களை தாழ்த்தி உம் கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். எங்களுக்காக நீர் கர்த்தாவே தயவாய் இறங்கி கிருபைகளையும் இரக்கங்களையும் ஆசீர்வாதங்களையும் தந்தருளி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி வருவதற்காக உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.